துர்கா யதார்த்தமா கேட்டத நம்ம பிளானோட கனெக்ட் பண்ணி கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு நீங்க பேசுறீங்க. ஜமீன் அம்மாவுக்கு காலனால முடியாதது என்னால முடியுமான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. எதை தின்னா பித்தம் தெளியும்னு தெரியாம தான் நீங்க என்னோட சவாலையே ஏத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க துர்காவை நோக்கி எரிஞ்ச கல்லுல நானும் ஒரு கல்லுன்னு நீங்க நினைக்கிறீங்க. துர்காவுடைய தலையை சுக்குநூறா உடைக்க போற கல்லியா நானு? என் மேல முழு நம்பிக்கை வைங்க. துர்கா மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டால நீங்க கவலையை விடுங்க. இன்னையோட துர்கான்னு ஒருத்தியோட தடயமே இல்லாதபடி அவளை ஒழிச்சு காட்டுறேன்.
எப்படியோ இன்னைக்கு அவ கதையை முடிச்சா சரி.
இந்த வேலையை செஞ்சு முடிச்சா பத்து கோடி தரேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதை உங்ககிட்ட இருந்து நான் வாங்காம விட மாட்டேன். இனிமேதான் இந்த சரவண பெருமாளுடைய திறமை என்னன்னு பார்க்க போறீங்க. ஐயா ஒரு நிமிஷம். யோ, பொட்டலம் உள்ளதானே இருக்கு?
சார் பார்க்குறேன் சார். உள்ள இருக்கு சார்.
சரி சரி. ஐயா, துர்கா மார்க்கெட்டுக்கு வந்துட்டா. நான் அவளை பார்த்துட்டேன். நான் எல்லாத்தையும் முடிச்சு உங்களுக்கு கால் பண்றேன். ஐயா, காரியத்தை முடிச்சா பத்து கோடி ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
சும்மாதான் ஐயா ஞாபகப்படுத்தினேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ம், இந்த முயற்சியில இவன் உயிராவது மிஞ்சணுமேனு நினைக்கிறேன். இவன் என்னடானா பத்து கோடி பத்து கோடின்னு பெனாத்துறான்.
ஐயா, என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க?
அது பணத்தை எந்த பினாமி கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கலான்னு நினைச்சேன். சரி சரவண பெருமாள் சொன்னதை செய். துர்கா துடிக்க துடிக்க சாகணும். அந்த செய்திய நீ எனக்கு சொல்றப்ப பணம் உன் கைக்கு வந்து சேரும். புரிஞ்சுதா?
சரிங்க ஐயா, நீங்க சொன்னா செஞ்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும். நானும் தான். நான் வேலையை முடிச்சுட்டு பணத்தை வாங்கிக்கிறேன்.
ஆ,
சரிங்க ஐயா.
ஏங்க, மார்க்கெட்ல வச்சு அவனால துர்காவை என்ன பண்ண முடியும்?
என்னவோ பண்ணட்டும். அவ ஒழிஞ்சா சரி.
அவன் ஆழம் தெரியாம காலை வைக்கிறான்னு நினைக்கிறேன். பொழைச்சு வருவானா?
பொழைச்சு வரான் இல்ல வராம செத்து போறான், அத பத்தி நமக்கு என்ன?
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க?
வேற எப்படி சொல்லணும்? வேற எப்படி சொல்லணும்? எல்லாத்தையுமே ஒரு கால்குலேஷனோட தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரவண பெருமாளால துர்காவை ஒழிச்சு கட்ட முடியுமாங்கிற சந்தேகம் எனக்கும் தான் இருக்கு. ஆனா அவன்கிட்ட காரியத்தை முடிச்சாதான் பணம் தருவேன்னு சொல்லிட்டேன்.
அதனால இப்ப எனக்கு பைசா செலவு கிடையாது. ஒருவேளை அவன் துர்கா கதைய முடிச்சிட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கு பத்து என்ன பதினஞ்சு கோடி கூட கொடுப்பேன். பணம் ஒரு மேட்ரே இல்ல, எனக்கு லாபம்தான். ஆனா ஒருவேளை துர்கா சரவண பெருமாள் கதையை முடிச்சிட்டா அதுவும் எனக்கு லாபம்தான்.
என்ன சொல்றீங்க? புரியலையே.
புரியலல்ல? அது நாம் பண்ண எல்லா தப்புக்கும் சாட்சியா சரவண பெருமாள் இருக்கான். நம்மளோட ரகசியம் எல்லாம் போலீஸ்காரனுக்கு தெரியறது அது பாம்புக்கு பால் வார்க்கிறதுக்கு சமானம். அவன் எப்ப வேணாலும் நமக்கு எதிரா மாறலாம். துர்கா சரவண பெருமாள் கதையை முடிச்சிட்டா அதுவும் நமக்கு நல்லதுதான். அதனால நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத.